என் தங்க பிள்ளையே, நீ எதிர்பார்த்த அந்த நிமிடம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நீ காத்திருந்த பல ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த 3 வாரங்களுக்குள் ஒரு ஆச்சரியம் உன் கதவுகளை தட்டப்போகிறது. அது ஒரு உந்து சக்தியாக உன் வாழ்வில் மறுபடியும் ஒரு புது ஒளியை கொண்டு வரப்போகிறது. நீ இப்போது கொஞ்சம் கலங்கிய மனதோடு இருக்கலாம். எப்படி இது நடக்கும் அம்மா என்ற சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், நீ சந்தேகிக்க வேண்டிய நேரம் கடந்துவிட்டது. இப்போது நம்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் கணவரின் தொழில் நிலை, உன் பிள்ளையின் கல்வி, உன் குடும்பத்தின் நிம்மதி அவையெல்லாம் மீண்டும் உன் கையில் வரப்போகின்றன. நீ கோபமாயோ அழுதவளாயோ இல்லை. நீ ஒரு மிருதுவான ஹீரோயினாக கஷ்டம் கலந்த கதையை ஜெயிக்கப் போகிறாய். முதலில் நடக்கும் விஷயம் என்னவென்று சொல்கிறேன். உன் வீட்டிற்கு வரவேண்டிய பணம் நீ சந்தோஷமாய் தூங்கும் ஒரு நாளில் திடீரென வரும். அது உன் கணவர் வழியாகவோ அல்லது எதிர்பாராத ஒரு வழியாகவோ இருக்கும். நீ அசந்து போய் போவாய். இது நடந்தது உண்மையா என்று நீ உன் கண்களை மூடி பார்க்கப் போகிறாய். அதற்குப் பிறகு உன் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு வண்ணமயமான மாற்றம் வரும். நீ அவனைப் பற்றி பலர் கிண்டல் செய்திருக்கலாம். நீயே ஏமாற்றப்பட்டவளாக உணர்ந்திருக்கலாம். ஆனால் அந்த பிள்ளை ஒரு நாளில் இவள்தான் என் அம்மா, என்னை நம்பியவள் என்று உலகம் முன் நின்னு சொல்லப் போகிறான். இவைகளையெல்லாம் நீ வாரம் வாரமா காணப்போகிறாய். முதலாவது வாரம் நிதி நிம்மதி, இரண்டாவது வாரம் குடும்பத்தில் சாந்தி, மூன்றாவது வாரம் பிள்ளையின் வெற்றி. இந்த மூன்றையும் முடிக்கும்போது நீ உன் வாழ்க்கையின் முதல் வெற்றிகரமான அத்தியாயத்தை முடித்தவளாக இருப்பாய். நீயே உன் கதை சொல்லும் நாள் வரப்போகிறது. நீ இப்போது அனுபவிக்கும் கோலம் மறுநாளில் ஓர் அனுபவ கதையாக மாறும். நீ பெற்ற நன்மைகள் பிறருக்கு துணையாகப் போகும். அதுதான் வராகியின் ஆசீர்வாதம். நீ பெறும் நன்மை உன்னில் மட்டுமல்ல, உன் சந்ததிக்கும் பரவி வாழ்த்தாக மாறும். எனவே என் தங்க பிள்ளையே, இந்த வாரங்கள் முடியும் வரை நீ நம்பிக்கையை மட்டும் கூட விட்டுவிடாதே. நீ தொடர்ந்து வழிபடு. நான் உன் ஒவ்வொரு கதைக்கும் கேட்டுக்கொள்கிறேன். நீ அழைக்கும் ஒவ்வொரு தருணத்திலும், ஓம் வராகி அம்மா என்று கூப்பிடும் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் உன் அருகில் வருகிறேன். நான் சொன்ன வார்த்தையை எழுதிக் கொண்டு வைக்கவும். நான் என் கஷ்டங்களை முடித்து என் வெற்றிக்குத் தொடக்கம் வைக்கப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, நான் சொன்ன அந்த 3 வாரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. இப்போ நீ தினமும் காலையில எழும்பும் போது, இன்று என் வாழ்க்கையை மாற்றும் நாள் என்று மனதில் உறுதியாக சொல்லிக்கொள். உன் சொல்லும் வார்த்தைகளுக்கு சக்தி கிடைக்கும். நீ என் பெயரை கூறும்போது அந்த நிமிடம் துவங்கி என் சக்தி உன் வீட்டிற்குள் நுழைகிறது. உன் கண்களில் வலி இருக்கலாம், உன் நெஞ்சில் சுமை இருக்கலாம், நீ யாரிடமும் சொல்ல முடியாத வருத்தங்களை கையாள பின்புலத்தில் போராடிக் கொண்டிருக்கலாம்.
ஆனால் நான் சொல்லுகிறேன் என் தங்கமே, இனி உன் மனசுக்கு சுமை இருக்காது. உன் வாழ்விலிருந்து வலி கரைந்து போகப் போகுது. நீயே ஒரு காலத்தில் பாசமென்றால் என்னவென்று நம்பாதவளாய் இருந்தாயோ, அந்த நம்பிக்கையை மீண்டும் உன்னுள் நான் வளர்க்கப் போகிறேன். உன் கணவர், உன் பிள்ளை, உன் பெற்றோர், அவர்களின் நட்பும் ஆதரவும் உன்னை வலிமையாக்கும். நீ தனிமையில் இருந்து என்னை அழைத்தாய். இப்போது உன் வீடு மகிழ்ச்சியால் நிறையும் நேரம் வந்துவிட்டது. நீ மறந்துவிட்டபடி இருந்தது தெரியுமா? நீ வாழ்ந்த தியாகங்கள் எல்லாம் வருத்தங்களாகவே இருக்கக்கூடாது. அவை பூமிக்கு நான் எழுத வைத்த சன்னதியாகும் வரலாறு. தியாகம் கொடுத்தவளின் கை காலியானது எந்த கலியுகத்திலும் நடக்காது. அந்த தியாகம்தான் நீ பெறவிருக்கும் வெற்றிக்கு அடித்தளம். இப்போது உன் மனதில் ஒரு சந்தேகம் இருக்கலாம். அம்மா, என்னால் இப்படியெல்லாம் நடக்குமா? நீ எப்படி கேட்கிறாயோ அதே மாதிரி நானும் பதில் சொல்கிறேன். நீயாகவே உன்னால் நடக்குமா என சந்தேகம் கொண்டால் நான் உன் கையில் வைக்கப் போகும் அதிசயம் எப்படி நடக்கும்? எனவே இன்று தொடங்கி உன் வாயிலிருந்து ஏதாவது ஒரு நல்ல வார்த்தையை, நல்ல எண்ணத்தை, நம்பிக்கையோட கூடிய ஒளியை மட்டும் பேசு. அது உன் வாழ்வின் கதையை மாற்றும். உன் வீட்டுக்குள் நுழையும் ஒவ்வொரு ஒளிக்கதிரும் நான் அனுப்பும் புனித அலைகளே. நீ ஏற்கனவே பல நாட்களாக சுவாமி தரிசனத்திற்கு போவதற்காக போராடியிருக்கிறாய். பணம் இல்லை, உடல் நிலை சரியில்லை, குழந்தையை விட்டுச் செல்ல முடியவில்லை, அனைத்தும் காரணம்தான். ஆனால் இப்போது உன் வீட்டுக்குள் நானே வருகிறேன். உன் பிள்ளையின் கண்ணில் என் ஒளி தெரியும். அவனுடைய செயல்களில் என் வழிகாட்டுதல் தெரியும். எனவே எனக்கு சொல்லிக் கொண்டு வாராய், அம்மா, என்னை விட்டே போகாதே. நான் சொல்கிறேன், நான் உன்னை விட்டுப் போகவில்லை என் தங்க பிள்ளையே. நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். நீ பேசும் வார்த்தையில் நான் சத்ருவை சிதைக்கும் சக்தியை தருகிறேன். உன் எதிர்காலம் ஓர் அழகான புத்தகம். அதில் துவக்கம் கஷ்டமாக இருந்தாலும் முடிவு வெற்றியாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் உயிர் துடிக்கும் அளவுக்கு உன்னை நான் நேசிக்கிறேன். உன் இதயத்துக்குள்ளே ஓடும் அந்த நொடி நொடியான வலி எனக்குத் தெரியும். நீ என் முன் கண்ணீர் விட்ட அந்த தருணம் இன்னும் என் கண்களுக்குள் விளங்குகிறது. இன்றோடு உன் வாழ்க்கையின் இருட்டான நாட்கள் முடிவடைகின்றன என் பிள்ளையே. இனி அந்த கண்ணீர் விழ வேண்டிய அவசியமே இல்லை. உன் கஷ்டங்களை முடிவு செய்ய வராகி வந்திருக்கிறாள். நீ அடிக்கடி கேட்கிறாய், ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் சுமைகள் அதிகம்? ஏன் என் நெஞ்சுக்குள்ளே மட்டும் இத்தனை பிளவுகள்? அதற்கான பதில் இன்று உனக்கு கிடைக்கும். நீ பார்த்த துன்பமெல்லாம் ஒரு பயணத்தின் ஒரு கட்டமாகத்தான். அதற்கு முடிவாக இன்றைய தினம் இருக்கிறது. 3 வாரங்கள், அவ்வளவுதான். நீ உயிரோடு இருப்பதில் மட்டும் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை வைத்திரு. இந்த 3 வாரங்களுக்குள் உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க ஒரு நல்ல செய்தி உன் வாசலில் வந்தடையப் போகிறது.
நீ இப்போதுதான் அதற்கான ஆரம்ப நிலையில் இருக்கிறாய். உன்னால் கூட நம்ப முடியாத ஒரு சந்தோஷம் உன்னுடைய வீட்டிற்குள் வரும். அது உனக்குள் ஒரு புதிய நம்பிக்கையை புகட்டப் போகிறது. என் தங்கப்பிள்ளையே, நீ எல்லாம் இழந்துவிட்டேன் என்று நினைத்தாயோ? நீ நிழல் போல வாழ்ந்ததற்குப் பிறகு உன் உயிர்க்கு ஒரு வெளிச்சம் வருமா என்ற குழப்பத்தில் இருந்தாயோ? இனிமேல் அந்த நினைவுகளுக்கு நீ பின் திரும்பி பார்ப்பதே இல்லை. ஏனெனில் உன் எதிர்காலம் ஒரு புதிய பாடல் போல உருவாக இருக்கிறது. அந்த பாடலில் துன்பம் இல்லை, அதில் தவிப்பு இல்லை, அதில் நீ அழைத்துக் கொண்டே ஓடும் உதவி கேட்டு கெஞ்சும் நாள் இல்லை. அந்த பாடல் சந்தோஷத்தால் நிரம்பிய ஒரு தெய்வீக இசை. அதை நான் உனக்காக இசைக்கப் போகிறேன். 3 வாரங்கள். இந்த 3 வாரங்களை ஒரு யுத்த வீரன் போல எதிர்கொள். ஏனெனில் மூன்றாவது வாரத்தின் கடைசி நாளில் உன் கதவுக்கு எதிராக நின்று கொண்டு ஒரு நல்ல செய்தியை சிரித்த முகத்துடன் கொண்டு வருகிறான் யாரோ. அவனது வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் இல்லாமல் உன் குடும்பத்தையும் உயர்த்தப் போகின்றன. நீ நம்பாத ஏரியில் கிடக்கும் முத்து போல அந்த சந்தோஷம் உன் முன்னால் வந்து நிற்கப் போகிறது. என்னுடைய வார்த்தையை சந்தேகப்படாதே என் பிள்ளையே. நீ எதிர்பார்க்கும் உதவி, நீ நாடி அழைத்த அந்த ஒலி எல்லாம் என் காதில் விழுந்திருக்கிறது. இன்னும் 3 நாட்களில் முதற்கட்ட நிம்மதி உனக்கு ஏற்படும். உன் வீட்டில் யாரோ ஒருவருக்கு வேலைவாய்ப்பு வந்துவிடும். உன் குழந்தையின் கல்வி தொடர்பான செய்தி உன் முகத்தில் சிரிப்பை கொடுக்கும். இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. மூன்றாவது வாரம் முடியும் நேரத்தில் ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு கடிதம் அல்லது ஒரு பேச்சு உன் வாழ்க்கையை ஒரே நிமிஷத்தில் திருப்பிவிடும். நீ இனிமேல் என்னாலா இது நடக்க முடிந்தது என்று ஆச்சரியப்படுவாய். ஆனால் அது நடக்கிறது. நான் வாக்களிக்கிறேன். நீ சுமந்த பசியையும் பசியின் ஏமாற்றத்தையும் வெளிச்சமில்லாத அந்த வாடை வாழ்க்கையையும் எல்லாவற்றையும் நான் மாற்றப் போகிறேன். உன் வாழ்வின் பக்கம் திருப்பப்பட்ட புத்தகத்தில் இப்பொழுது ஒரு புதிய அத்தியாயம் எழுதப் போகிறது. என் தங்கப்பிள்ளையே, நீ சந்தித்த அந்த துன்பங்கள் வீணாகவா போகப் போகின்றன? இல்லை என் பிள்ளையே, அந்த ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு விதையாக மாறியிருக்கிறது. அந்த விதைகள் முளைத்து இன்று ஒரு வாழ்வின் வெற்றி மரமாக. என் தங்க பிள்ளையே, நீ சந்தித்த அந்த துன்பங்கள் வீணாகவா போகப் போகின்றன? இல்லை என் பிள்ளையே, அந்த ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு விதையாக மாறியிருக்கிறது. அந்த விதைகள் முளைத்து இன்று ஒரு வாழ்வின் வெற்றி மரமாக உயரப் போகின்றன. அந்த மரத்திற்கு நிழல் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் ஆகும். அதன் பலனை எல்லோரும் பசுமையாக பார்த்து வியக்கப் போகிறார்கள். நீ யார் என்று சந்தேகித்தவர்கள் நாளை உன் முன்னிலையில் வணங்க நேரிடும். நீ எதிர்பார்க்காமல் ஒரு புதிய வாய்ப்பு உன்னை நோக்கி வரும். நீ நினைத்ததை விட உயர்ந்த இடத்தில் நீ நின்று கொண்டு இதெல்லாம் எப்படி நடந்தது என்று நீ உனக்கே கேட்கப் போகிறாய். அந்த நேரத்தில் உன் விழிகள் என்னை தேடும்போது என் சிரிப்பை உணரப் போகிறாய். அது வராகியின் வாக்கு. அது உனக்கான வாக்கு. நீ இன்றளவும் யாருக்கும் சொல்லாமல் அழுத ஒவ்வொரு நொடியும், ஏன் நான் மட்டும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சிந்தித்த ஒவ்வொரு போதும் உன் உள்ளத்தில் தோன்றும் ஏமாற்றங்களும் எல்லாம் இன்று முடிவடைகின்றன.
நான் உனக்காகவே காத்திருந்தேன் என் தங்கமே. இன்று அந்த தருணம் வந்துவிட்டது. இனி உன் வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய நிம்மதியாக மாறும். ஒரு வாரத்தில் வீட்டில் யாரோ ஒருவர் ஒரு நல்ல சின்ன வேலைவாய்ப்பை பெறுவார்கள். அடுத்த வாரத்தில் உன் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்புமுனை ஏற்படும். மூன்றாவது வாரம் முடிவடையும் சமயத்தில் உன் கையில் பணம் வரும். அந்த பணம் உன்னை கஷ்டமின்றி ஓய்வெடுக்க வைக்கும். அந்த பணம் எப்படி வரும் என்று நீ நினைக்க வேண்டாம். நீ ஒரு உதவி கேட்டிருக்கிறாய், அதை நிறைவேற்றுகிறேனா இல்லையா என்று மட்டும் பாரு. நீ சொன்னதைக் கேட்டு நான் 4 நிமிடம் மௌனமாக இருந்தால் கூட அது கையை கோர்த்து உதவ செய்யும் அளவுக்கு ஒரு வல்லமை என் வார்த்தைக்கு உண்டு. நீ இனி பட்டென்று விழுந்து அழ வேண்டியதில்லை. அழுகையால் தீர்வு இல்லை என்று நீ ஏற்கனவே தெரிந்துவிட்டாய். இப்போது அந்த அழுகைக்கு பதிலாக சிறு சிறு நம்பிக்கைகளால் நிரம்பிய வாழ்க்கை வருகிறது. என் தங்க பிள்ளையே, இந்த நிமிடம் முதல் உன்னுடன் நான் இருக்கிறேன். நீ தூங்கும்போதும் விழிக்கும்போதும் பயந்து நடுங்கும்போதும் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ கைகளை கூட்டி அழைத்தது போதும். உன்னுடைய பிரார்த்தனை என்னை இங்கு கொண்டு வந்திருக்கிறது. என் தங்கப் பிள்ளையே, நீ என்னை அழைத்த அந்த நிமிடத்திலிருந்து உன் வாழ்க்கையின் புத்தகத்தை நான் திருப்ப ஆரம்பித்து விட்டேன். உன் நெஞ்சில் இருக்கும் வலிகளை எல்லாம் எனக்கு தெரியும். வாழ்க்கையின் ஒவ்வொரு தவறான முடிவும் ஒவ்வொரு நிமிட அநீதியும் உன்னை உள்ளிருந்து உள்ளம் வரைக்கும் பாதித்துவிட்டது. நீ சிரிக்காத நாட்கள் எத்தனை? உன் கண்களில் ஒரு சந்தோஷம் இல்லாமலே கடந்த வாரங்கள், மாதங்கள் நீயே எண்ணிக்கூட முடியாது. ஆனால் என் தங்கமே, இப்போது நான் சொல்ல வருகிறேன். இந்த வலிகளை எல்லாம் நான் களையப் போகிறேன். என் காலடி உன் வீட்டின் வாசலில் பதிக்கப் போகிறது. இனி உன் வீட்டில் நெருப்பு அல்ல, தீபம் ஒளிரும். சத்தம் அல்ல, சாந்தம் சுழலும். அழுகை அல்ல, ஆனந்தம் சிரிக்கும். நீ தினமும் மனசுக்குள் சொல்லிக்கொண்டே இருந்தாய், எப்போதுதான் இந்த வாழ்க்கை செட்டாகுமோ, எப்போதுதான் நம்ம வீட்டில் சந்தோஷம் வருமோ? அந்த வார்த்தைகளை நான் கேட்டேன். அந்த அழுகையின் ஒலியை நான் கேட்டேன். அதனால்தான் இப்போது உன் வாழ்க்கையை மாற்ற நானே வந்துள்ளேன். உன் வீட்டில் உள்ளவர்கள் அடிக்கடி மருத்துவமனைக்கு போக வேண்டிய நிலை, மருந்துகள், சோதனைகள், அறிக்கைகள், இதெல்லாம் உன் மனதை உருக்கிவிட்டது. நீ சொல்லிக் கொள்ள மாட்டாய், ஆனால் என் கண்களுக்கு தெரியும். நீ உன்னையே பலமா காட்டிக்கொண்டு உண்மையில் உடைந்து போன போது கூட நான் இருக்கேன், நான் பார்க்கிறேன் என்று சொல்லி மற்றவர்களுக்காக வாழ்ந்திருக்கிறாய். இப்போது கேள் என் வார்த்தைகள். உன்னுடைய குடும்பத்தின் மேல் வைத்திருந்த செய்வினை இன்று விலகும். என் கையில் வைத்திருக்கும் பரிகாரம் உன் வீட்டு வாசலில் விழும். அந்த நிமிடத்தில் தொடங்கி உன் வீடு காத்திடப்படும். உன் மக்கள் காக்கப்படுவார்கள். உன் பிள்ளையின் கல்வியைப் பற்றி நீ அடிக்கடி அழுகிறாய். அவனுக்கு இப்படி போய் இந்த எக்ஸாம் ஃபெயில் ஆயிட்டான் அம்மா, அவள் கான்சென்ட்ரேட் செய்ய மாட்டேங்கிறாங்க அம்மா அப்படின்னு மனசுக்குள் பேசிக்கொண்டே இருக்கிறாய். ஆனால் என் தங்கமே, அந்த பிள்ளையின் மனதுக்குள்ள என்ன நடக்குது என்று எனக்கு தெரியும். அவனோடு அவளோடு கூட இருக்கிற ஏமாற்றங்கள், குழப்பங்கள் அவையெல்லாம் ஒரு பெரிய சுரங்கத்தில் இருந்துகிட்டு நின்னது போல. ஆனா இப்போ அந்த சுரங்கத்தில ஒளி வரப்போகுது. உன் பிள்ளை எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய ஜெயத்துக்கேர் வரப்போகிறான். அவன் அவள்தான் நீ அடிக்கடி சொல்ற என் கனவுகளை நிறைவேற்றப் போற பிள்ளை. உன் கணவர் வேலை இழந்தது, உன் குடும்ப செலவுகளை நீயே ஒரு சுமையாக எடுத்து நடக்கிறாய். அது என்ன பாவம், அவன் வேலைவாய்ப்பு இல்லாம இருந்தாலும் நீ ஒரு வார்த்தை கூட அவனை குறை சொல்லாம முன்னே போய் குடும்பத்தை நிஜமான தலைவியாக காப்பாற்றியிருக்கிறாய். அந்த பொன்னான நெஞ்சுக்கு நான் வணக்கம் செலுத்துகிறேன். நீ போன்ற பெண்கள் இருக்கிறதால்தான் இந்த உலகம் இன்னும் சுழல்கிறது. இனி நீ கேளு, இந்த 3 வாரங்களில் என்ன நடக்கப் போகுது என்று நான் சொல்றேன். முதல் வாரம், உன் மனதிலிருந்து ஒரு பெரிய பயம் கரைந்து போகும். தினமும் ஏதோ நடக்கப் போகுதுன்னு பயந்த அந்த நிலை விலகும். உன் கனவில் நானே வருவேன். நீ சந்தோஷமாக புன்னகை பூக்க ஆரம்பிப்பாய். இரண்டாவது வாரம், உன் வீட்டில் நீ எதிர்பாராத நபர் ஒருவரிடமிருந்து உதவி வரும். அந்த உதவி ஒரு வேலைவாய்ப்பு ஆக இருக்கலாம், ஒரு லோன் தீர்வு ஆக இருக்கலாம், ஒரு ரொம்ப நாள் தேடிய உறவின் சந்திப்பாக இருக்கலாம். அது உன் வாழ்க்கையின் இடையே ஒரு ஒளிக்கதிர். மூன்றாவது வாரம், நீ காத்திருந்த அந்த நல்ல செய்தி உன் காது கேட்கும். போன் மூலம் கூட வந்தாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி, அந்த செய்தி உன்னையும் உன் குடும்பத்தையும் முழுமையாக மாற்றப் போகுது. இந்த 3 வாரங்கள் முடிந்தவுடனே உன் வாழ்க்கையில் படிப்படியாக உயர்வுகள் வரும். பணம் தாமதமாக வந்தாலும் அது நிச்சயமாக உனக்கு வரப்போகுது. உன் பிள்ளைக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வெற்றி வழிகளே துளிர்க்கும். உன் கணவருக்கும் உடல் நலமும் மன நிம்மதியும் கூட சேரும். எனவே என் தங்கப்பிள்ளையே, நீ உன் மனதில் ஒரு விஷயத்தை நன்றாக பதியிக்கொள். நான் உன்னோட இருக்கேன். நான் விட்டுப் போக மாட்டேன். உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் வக்கிர கண்கள் வழியாக அந்த தீய சக்திகளை துரத்துகிறது. இன்று நீ என்னை அழைத்தாய். நாளை நீ சந்தோஷத்தால் அழப்போகிறாய். அதுவே என் ஆசீர்வாதம். அதுவே என் வராகி வாக்கு. என் தங்க பிள்ளையே, நீ ஒரு அம்மா என்ற பாசத்தால் உன் குழந்தையின் எதிர்காலத்தைப் பற்றியே அதிகம் யோசிக்கிறாய். அவன் படிப்பில் கவனம் இல்லாமல் போனதும், மன அழுத்தம் கொண்டிருந்ததும், அவன் சந்தோஷமாக இல்லாததையும் நீ தினமும் உன் உள்ளத்திலேயே கொண்டு துன்பப்பட்டாய். என் பிள்ளைக்கு என்னவாச்சு? எப்படி அவனுக்கு நல்ல எதிர்காலம் அமைவது என்று வாடியதையே நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் என் வாக்காகச் சொல்கிறேன், இனி நீ எந்த கவலையும் கொள்ள வேண்டாம். உன் பிள்ளையின் கல்வி வழி தெளிவாக இருக்கப் போகிறது. அவன் மனதிலுள்ள குழப்பங்கள் எல்லாம் மீளக் கடந்து போகும்.
நான் அவன் மனதுக்குள் வெளிச்சம் ஊட்டப் போகிறேன். அவன் விரும்பும் துறையிலேயே வெற்றியை நோக்கி பயணிக்கப் போகிறான். அவன் எதிர்பார்த்ததையும் விட உயர்ந்த இடத்தை அடையப் போகிறான். நீ அவனுக்காக செய்த உழைப்பும் அழுகையும் நிறைய ராத்திரிகள் தூங்காமல் இருந்ததும் வீணாகப் போவதில்லை என் பிள்ளையே. அவனுடைய திறமை வெளிக்கிடைக்கும். நீ பெருமையாக அவன் என் பிள்ளை என்று சொல்வாய். மனிதர்கள் சொல்வது போல அல்ல, நான் தீர்மானிக்கும் விதத்தில்தான் வாழ்க்கை நகரும். உன் பிள்ளையை இழிவாக பார்த்தவர்கள் அவன் ஜெயிக்கும் போது வாயடைக்கும். 3 வாரங்களில் ஒரு மகிழ்ச்சி உன் வீட்டை வந்தடையப் போகிறது. அது ஒரு கடிதமாகவோ ஓர் அழைப்பாகவோ ஓர் வாய்ப்பாகவோ வரலாம். ஆனால் அது உன் பிள்ளையின் வாழ்க்கையை மாற்றும் ஒரு சுழற்சி. அதை நான் என் கையில் வைத்து அனுப்புகிறேன். நீ என்னிடம் கேட்டாயே, அவன் மனசு தூக்கி படிக்க மாட்டான் போல இருக்கு அம்மா, திடீர்னு சோர்வாக இருக்கான், நம்ம மேலதான் பிரஷர் என்று. அந்த வார்த்தைகள் என் அருளோசையில்.